வருது இல்ல, இப்ப இந்த பாகுபலி, ட்ரிபிள் ஆர் இந்த மாதிரி படங்கள்லாம் இந்த PAN INDIA லெவல்ல ரீச் ஆகிற மாதிரி படங்கள்லாம் வந்து அதர் ஸ்டேட்ல இருந்து தான், அதர் லாங்குவேஜ்ல இருந்து தான் வருது. தமிழ்ல இருந்து அந்த மாதிரி ஒரு முயற்சிகள் ஏன் எடுக்கப்படலை? ஏன் அந்த மாதிரி ஒரு இப்போ ரீச்னு பாத்தீங்கன்னா இப்போ பாகுபலி அந்த அளவுக்கு ரீச், ட்ரிபிள் ஆர் ரீச், kgf லாம் வந்து பயங்கரமான ரீச். அந்த மாதிரி வந்து Tamil சினிமால ஏன் அந்த மாதிரி ஒரு ஒரு அந்த மாதிரி ஒரு கண்டென்ட், அந்த மாதிரி ஒரு ஸ்டோரியோட ஒரு படம் ஏன் வரமாட்டுது? ஏன் புரியல. கண்டென்ட்டோட ஸ்டோரி வருது, மேபி நான் சொல்ல வருது அந்த அளவுக்கு ரீச் ஆகிற அளவு content content base Tamil cinema அடிச்சிக்க முடியாது, அது வேற விஷயம். அந்த மாதிரி கண்டென்ட் ஓரியன்ட் படங்கள் ஏகப்பட்ட படங்கள் எடுத்துக்காட்டு நிறைய சொல்லலாம், ஜெய் பீம் அந்த மாதிரி நிறைய சொல்லலாம். பட் அந்த அந்த ரீச், அந்த பாகுபலி, ட்ரிபிள் ஆர், இந்த kgf மாதிரியான ஒரு ஒரு அபரிமிதமான ஒரு ரீச் கிடைக்கக்கூடிய ஒரு படங்கள் Tamil சினிமால இருந்து ஏன் வரமாட்டுது? அது என்ன காரணம் நினைக்கிறீங்க நீங்க?
ப்ரோ இதெல்லாம் முன்னாடியே வந்து சிவாஜி இந்திரன்லேயே பண்ணிட்டாங்க ப்ரோ. பண்ணி PAN INDIA படம், PAN INDIA ரிலீஸ்லாம் வந்து ஃபர்ஸ்ட் பண்ணது இங்கே தான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பாலிவுட்ல பண்ணாங்க. தூம் சீரீஸ்லாம் வந்து தூம் டூ, தூம் த்ரீ இதெல்லாம் வந்து PAN INDIA ரிலீஸ் ஆகும். கிரிஷ் கிரிஷ் ரிலீஸ் ஆகும், ஹிருத்திக் ரோஷன் நடிச்ச அந்த மாதிரி வந்து சூப்பர் ஹீரோஸ் படம், பெரிய பட்ஜெட் படங்கள்லாம் PAN INDIA ஆகிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் PAN INDIA மார்க்கெட்டில் வந்து பெருசாக ரெவன்யூ வராது. இப்போ நீங்கள் இந்தியாவிலே ரிலீஸ் பண்ணால் ஏழு கோடி எட்டு கோடி பப்ளிசிட்டியே பண்ணணும் அந்த படத்துக்கு. ஆனால் அங்கே ரெவன்யூ பார்த்தீங்கன்னா மூணு கோடி நாலு கோடி தான் வரும். ஸோ அது ஏன் அங்கே பண்ணி லாஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு யாருமே அதை பண்ணாமலே இருந்தாங்க. இது எல்லாமே வந்து பிரேக் பண்ணது பாகுபலி தான். பாகுபலி வந்து அதெல்லாம் இல்லை, அங்கேயும் வந்து பெரிய அளவில் இரநூறு முந்நூறு கோடி நானூறு கோடிலாம் கலெக்ட் பண்ண முடியும். ஸோ அதனால அந்த பப்ளிசிட்டி பண்ணுறதுக்குலாம் யாரும் பயப்பட வேணாம், ஸ்பெண்ட் பண்ணலாம்னு சொல்லி அது பெரிய ஹோப் கொடுத்தது பாகுபலி. சர்ப்ரைஸாக அதை கிரியேட் பண்ணது kgf. kgf பொறுத்த வரைக்கும் அது வந்து சடனாக அவங்க பிளான்லாம் இல்லை, சரி சும்மா பண்ணுவோம் அப்படின்னு பண்ணாங்க, அது ஹிட் ஆயிடுச்சு அந்த அளவுக்கு.
ப்ரோ அந்த லாஸ்ட் டூ
ராஜமௌலி ராஜமௌலி படம்ன்றதுனால அடுத்து ட்ரிபிள் ஆர் வருது, அடுத்து அவர் படம் எடுக்கும்போது அது வரும். அது அவங்க ரெண்டு பேரும் அதில் கிரியேட் பண்ணிட்டாங்க. இப்போ சங்கர் படம் அடுத்து எடுக்கும்போது அதுதான் வரும். ராம் சரண் படம் அதுவும் PAN INDIA ரிலீஸ் ஆகும். இங்கே வந்து டைரக்டர்ஸ் வந்து அந்த அளவுக்கு இருந்தாங்கன்னா அது நடக்கும்.
அதுதான் அதுதான் ப்ரோ வருத்தம். ஏன்னா இப்போ ஒவ்வொரு ஸ்டேட்காரன் எங்க கிட்ட பாகுபலி இருக்கு, ட்ரிபிள் ஆர் இருக்கு, ஏ எங்க கிட்ட kgf இருக்குன்ற மாதிரி எங்க கிட்டயும் சீப்பு இருக்குன்னு சொல்றது எங்க கிட்ட எதுவுமே இல்லையே. அந்த ஒரு வருத்தம் தான், வேற ஒண்ணுமே கிடையாது.
என்ன ப்ரோ, எந்திரன் ஃபர்ஸ்ட் நம்ம தான் ப்ரோ PAN INDIA பண்ணோம் சவுத்ல.
இல்ல ஓகே, அது அது இல்ல இல்ல
இல்ல அதுக்கு மு- இல்ல அதுக்கு முன்னாடி இந்தியன் ஒரு படம் பண்ணோம்ல, அதுதான் ப்ராப்பர் பேன் இந்தியன். எல்லா லாங்குவேஜ் ஹிந்திலே பெரிய ஹிட்டான படம் ப்ரோ. நைன்டிஸ்லயே அந்த மாதிரி நம்ம ரிலீஸ் பண்ணிருக்கோம். அக்ராஸ் எல்லா லாங்குவேஜ்லயும் அது ஹிட்டான பெரிய ஹிட்டான படம் அது இந்தியன்.
ஆமாம் ஆமாம், ஹிந்து ஹிந்துஸ்தானி.
இந்தியனா ப்ரோ?
ம் ஹிந்துஸ்தானின்னு சொல்லி ஹிந்தியில பட்டே கிளப்பிருச்சு.
ஆமாம் ஆமாம், ஹிந்தி ஹிந்தி ஹிந்துஸ்தானின்னு சொல்லி ஹிந்திலேயே சூப்பர் ஹிட் அது இந்தியன்.
சூப்பர் ஹிட்டு, தெலுங்குல பயங்கர ஹிட்டு. அப்ப நிறைய பண்ணியிருக்கோம் அந்த டைம்ல. ஹேராமும் ஃபுல்லா ரிலீஸ் ஆச்சு, ஆனா அந்த அளவு ஹிட் ஆகல. பட் ஹேராம்லாம் நார்த்ல அவ்வளோ பெரிய ரிப்பிள்ஸ் கிரியேட் பண்ண ஒரு படம் அது. ம், அஹ் ஹேராம்.
லாஸ்ட் டூ இயர்ஸ் தான் ப்ரோ பேன் இந்தியன்றது ஃபேமஸ் ஆச்சு.
ஆமா. ஆனா ஐ வந்து ப்ராப்பரா பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். நிறைய ப்ரமோஷன்லாம் பண்ணி நல்லா தான் பண்ணாங்க. பட் கிளிக் ஆகல. அஹ் ஒருவேளை ஐ கிளிக் ஆயிருந்துச்சு அப்படின்னா நிறைய இன்னும் வந்திருக்கலாம்.
அவங்க போற அது தேவையில்லாம கமிட்மெண்ட்னு வச்சுக்கோங்களேன். நீங்க வந்து ஒரு ஹீரோ வந்து PAN INDIA நடிச்சிட்டாருன்னா, இப்போ பிரபாஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரச்சனையே அதுதான். பாகுபலின்னு ஒரு படம் நடிச்சிட்டாரு, ஹிட் ஆயிடுச்சு. இப்போ அவர் எந்த படம் நடிச்சாலும் பேன் இண்டியாவா நடிக்கணும்னு ஆயிருது.
ஆமா, ஆமா.
PAN INDIA கதை இருக்காது உங்ககிட்ட. அஞ்சு வருஷத்துக்கு ஒரு படம் தான் PAN INDIA ஹிட் ஆகும். பாகுபலி மாதிரி, kgf மாதிரி ஏதோ ஒரு படம் ஹிட் ஆயிட்டு போயிடும்.
Correct, correct. அது ஒரு பெரிய சுமை. அது ராஜமௌலி இல்ல ப்ரோ, ராஜமௌலியே சொன்னாரு. அது ப- பிரபாஸ்க்கு ஒரு அட்வைஸே பண்ணாரு. இது ஒரு பெரிய சுமை உனக்கு, அதை நீ எப்படி கேரி பண்ண போறேன்னு தெரியல. இது நீ நான் இதுல இருந்து எப்படி இந்த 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 சாவோ படம் கூட எடுத்தாங்க பாத்தீங்களா, அட்டர் ஃபிளாப் அது அந்த படம். இதுல இருந்து நீ வெளியே ஆதேஷ் ஆமா, இது வந்து ஒரு பெரிய சுமையாயி போச்சு இப்போ அவங்களுக்கு எல்லாம் வந்து.
சாகோ, ராதேஷாம் ஃபிளாப்பு.
இப்போ எப்படி நம்ம சமாளிக்க போறோம், எப்படி செய்ய போறோம், ஐயோ இப்போ அவங்களையும் திருப்திப்படுத்தணும், அவங்களுக்கு ஏத்த மாதிரியும் படம் எடுக்கணும், இந்த ஆடியன்ஸ்க்கு ஏத்த மாதிரியும் படம் எடுக்கணும்னு சொல்லிட்டு ஹீரோக்கு மண்டை காய்ச்சல் ஆயிடும். அதுக்காகவே வந்து
ரெண்டாவது
ஆமா, இப்போ
நிறைய பேர் அவாய்ட் பண்றாங்கன்னு நினைக்கிறேன்.
இன்னொன்னு ராம்,
விஜய் வந்து காமெடி படம், இது கொஞ்சம் காமெடியா beast நடிக்கிறாரு. அடுத்து ஃபேமிலி சென்டிமெண்ட், அது சிக்ஸ் சிக்ஸ் அந்த மாதிரி நடிக்கிறாருல்ல.
ஆமா, ஆமா,
PAN INDIA ஸ்டார் ஆயிட்டீங்கன்னா நீங்க PAN INDIA படமே தான் நடிக்கணும் ஆயிரும். அப்படி நடிக்கலன்னா ஆஹா அவருக்கு என்னங்க போன படம் ஒண்ணுச்சு, அதுக்கப்புறம் மார்க்கெட் இல்லைங்க அப்படின்றவாங்க. அது வந்து தேவையில்லாத கமிட்மெண்ட்.
ஆமா.
அது நம்ம தலையில தூக்கி நம்மளே கல்ல வச்சுக்கிற மாதிரி.
ஆனா இப்போ வந்து இப்போ இருக்கிற ட்ரெண்ட் அதான் ப்ரோ, இப்போ இருக்கிற ட்ரெண்டுக்கு வந்து Tamil தெலுங்கு இதை மட்டும் ஃபோக்கஸ் பண்றாங்க நிறைய பேர். இப்போ Tamil அண்ட் தெலுங்குல வரைக்கும் ஃபோக்கஸ் பண்ணுவோம், பேன் இண்டியான்றது அப்புறம் பாத்துக்கலாம், இப்ப Tamil தெலுங்கு வரைக்கும் ஃபோக்கஸ் பண்ணுன்ற மாதிரி கூட நகர்றாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்ல ராம், இன்னொன்னு பேன் இந்தியாவா நீங்க ப்ரமோஷன் பண்ணணும்னா நிறைய கோடி செலவு பண்ணணும். அது அந்த அளவு ரிட்டர்ன்ஸ் வருதுன்னு உங்களுக்கு ஒரு கான்பிடென்ட் இருந்தா நீங்க பண்ணலாம்.
ஆமா, ஆமா, கரெக்ட்.
புஷ்பாவே ஒரு ஆர்டிக்கல்ல நான் படிச்சது, அவனுங்க பத்து பதினஞ்சு கோடிக்கு மேல ஹிந்தியில அது ப்ரமோஷன் செலவு மட்டும் பண்ணியிருக்காங்களாம்.
கண்டிப்பா, கண்டிப்பா,
Online, social media, local press அப்படி இப்படின்னு. அந்த அளவு ரெடியா இருக்கு, கண்டென்ட் ஒர்க் அவுட் ஆகும்னா பண்ணலாம். இல்லாட்டி நீங்க தேவையில்லாம ஒரு படத்தை எடுத்து அவ்வளோ செலவு பண்ணி அவ்வளோ ப்ரமோஷன் பண்ணி கிளிக் ஆகாட்டி உங்களுக்கு ஒரு ரூபாய் கையில இருந்து வராது இல்ல பண்ற ஐயெல்லாம் அதுல இருந்து கூட அவங்களுக்கு பெரிய லாஸ் ஆயிருக்கும். அவங்க இந்த வே தே ப்ரமோட்டடு இல்ல பயங்கரமா ப்ரமோட் பண்ணாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா. கரெக்ட் தான், கரெக்ட் தான். இதுவும் நல்ல பாயிண்ட் தான். கரெக்ட் தான்.
தர்பாருக்கெல்லாம் வந்து லைக்கா கொஞ்சம் சுதாரிச்சிருச்சு சுதாரிச்சிருச்சு. அவங்க ஃபர்ஸ்ட் ஹிந்தியில பெருசா பிளான் பண்ணாங்க, அதுக்கப்புறம் அது எல்லாத்தையும் டிராப் பண்ணிட்டாங்கல்ல. அது ஏன்னா அது ப்ரமோஷனுக்கு பெரிய பணம் செலவு பண்ணணும், அது ஒர்த் இல்லாட்டி உங்களுக்கு அந்த காசு எல்லாம் பொக்க வேஸ்ட்.
இல்ல இப்போ நம்ம ஆளுங்க இப்போ இப்போ நம்ம ஆளுங்க வந்து கடைசி ஹோப்பே வந்து இந்த பொன்னியின் செல்வன் தான். அதை நம்பிட்டு இருக்காங்க, இது அடிக்கும் பந்தயம் அடிக்கும்னு. அது எப்படி வந்திருக்குன்றதே தெரியல. போஸ்டர் எல்லாம் பார்த்தாலே தொண்டை கவுது.